Hi friends, welcome to AK Trading. இப்போ நம்ம பார்க்க போகிறது banknifty பார்க்க போகிறோம். banknifty இன்றைக்கி மார்க்கெட் வந்து வெரி போரிங் மார்க்கெட், தூங்கி வலிஞ்சிச்சு மார்க்கெட். இன்றைக்கி பேங்க் நிஃப்டிலாம் ரொம்ப, நிஃப்டியாவது கொஞ்சம் ரேலி கொடுத்தா, பேங்க் நிஃப்டிலாம் ரொம்ப டெட்டு. சரி ஓகே, என்னென்னு பார்ப்போம். ஓப்பன் ஆனது 47,748, ஹை வந்து 47,937, லோ வந்து 47,607. கடைசியாக மார்க்கெட் க்ளோஸ் வச்சது 47,859. ஸோ இதன்படி பார்த்தோம்னா நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்குது 47,800. 47,800 கால் ஆப்ஷன்ஸ் 230, புட் ஆப்ஷன்ஸு 154. டோட்டலாக ஒரு 384 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி தெரியுது. அதன்படி பார்க்க போனால் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் 1ஆக இருக்க போகிறது 48,030, ரெசிஸ்டன்ஸ் 2வாக இருக்க போகிறது 48,184, சப்போர்ட் 1 47,646, சப்போர்ட் 2 47,416. இன்றைக்கி மார்க்கெட் வாட்ச் பண்ணவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் சைடுவேல எவ்வளோ ப்ரீமியம் டிகே ஆகுதுன்னு. ஸோ மார்க்கெட் மூவ்மெண்ட்டே இல்லை, அப்படியே டெட்டு. என்ன ஸ்லோவாக 10 பாயிண்ட் போகிறான், 10 பாயிண்ட். நம்ம நேற்று கொடுத்த ப்ரெடிக்ஷனோட மிட் பாயிண்ட்லேயே அந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சிலே மார்க்கெட்டை ஓட்டிட்டான். எந்த பக்கட்டும் நம்மளோட ட்ரேட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. வாய்ப்பு கொடுத்தா தானே நம்ம ட்ரேடு, ஏதாவது பிரேக் அவுட் கிடைச்சா தானே ட்ரேட் எடுக்கிறதுக்கு. ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ப்ரிடிக்ஷன் படி 47,838க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகணும். ஸோ ஓப்பனுக்கு மேலே இந்த 47,838க்கு மேலே எஸ்டர்டே, அதாவது இன்னைய ஹைக்கு மேலே மார்க்கெட் இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ரேலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று ரேலியே இல்லை இன்றைக்கி. ஸோ அதனால் அந்த ரேலியை நாளைக்கு கொடுப்பாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதிகபட்சமாக 48,200 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரி, ஓப்பனை வச்சு தான் அதை நம்ம நாளைக்கு தான் பார்க்கணும். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் மார்க்கெட்டில் அப்டேட் ஆகும், அதை வச்சு நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.